நேயர்களுக்கு வணக்கம். புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும் என்றும் இல்லையெனில் நிதி தரமாட்டோம் என்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் சொன்னதாக தமிழக கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது தவறுதான், கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா மாணவர்களுக்கு வந்து அது கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சுதான் ஆகணும். ரெண்டாவது வந்து இந்த நீட்டு வச்சு நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அதையும் வந்து நிறைய பிள்ளைங்களும் பாதிக்கிறாங்க. ஏன்னா நினைச்சு பாருங்க, இருக்கப்பட்டாலும் லஞ்சம் கொடுத்து நீட்டுக்கு போயிடுறான், இல்லாதப்பட்டாலும் என்ன பண்ணுவான், அதுலதான் வரணும்னு. இப்ப எங்களுக்கு தெரிஞ்ச எங்க வீட்டு பிள்ளைங்களே ரெண்டு பேர் வந்து ரெண்டு வருஷம் வீணா போயிடுச்சு நீட்டுக்காக. அதனால இதெல்லாம் மாணவர்களுக்காக இவங்க வந்து இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும்.
மாநில கல்வி வந்து மாநிலத்தில தான் பொதுவனோட விருப்பம். அது வந்து மத்திய இதுக்கு போகும்போது இங்க கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் பாதிக்கும். அடிப்படை கல்வி வந்து இங்க கல்வி முறை வந்து அது அந்த மாநிலத்துக்கு தான். அது வந்து நூறு பர்சன்ட் தப்பு. எதுக்குன்னா நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் எல்லா இடத்துலையும் வளர்றாங்க. இவங்க ஒரு சமஸ்கிருதம் அது இதுன்னு கொண்டு வர்றது தவறு. நமக்குன்னு ஒரு இது நிறைய இருக்கு. இது நம்ம மக்கள் இன்னைக்கு நிறைய வளர்றாங்க, நிறைய சலுகை இருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க எவ்வளவு கொடுக்காங்க, வெளிநாட்டுல கொடுக்காங்களா? இது தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமா தான் இருக்கு. இதை எப்படி எடுத்துக்கிறது எனக்கும் தெரியல. ஏன்னா இதெல்லாம் சும்மா வந்து அந்த க இதெல்லாம் ஒதுக்குறது. அந்த நிர்ம நான் இப்போ ஒரு ஜிஎஸ்டிக்காக நான் அலைஞ்சு வரேன். ஜிஎஸ்டி வந்து தொண்ணூத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இருபதுல உள்ளது என்கிட்ட கேட்கறாங்க. நான் அந்த இதுக்காக தான் இப்போ போயிட்டு வரேன். அந்த இதை வந்து அவங்க வந்து காமனா ஃபைல் பண்ணிட்டாங்க, எங்க ஜிஎஸ்டி நம்பர்லாம் வாங்கிட்டு. ஆனா காமனா ஃபைல் பண்ணதை வந்து அவங்க எங்களுக்கு இன்புட் வரணும். அதாவது இன்புட் வரணும்னா எங்க மேல இப்போ ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் எங்களுக்கு கேட்கறாங்க. இதுக்காக ஒரு லெட்டர் கொடுத்தா நீங்க காமனா ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்க சொல்ல. அப்ப நெட்வொர்க்கு இந்த இதெல்லாம் சிஸ்டம்லாம் கிடையாது. ஆனா இந்த இவங்க வந்து இப்ப என்ன இதே நிர்மலா சீதாராமன் வந்து இப்போ மூணு போன பார்லிமெண்ட் இதுல வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டு எம்பி கேட்கறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல இருந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கலங்க. இப்போ மூணு மாசம் இதுக்குள்ளதான் பேசுங்க. அந்த இதெல்லாம் பின்னால உள்ளதெல்லாம் காலாவதி ஆயிட்டு அதை ஏன் பேசுறீங்க? அதெல்லாம் காலாவதி ஆயிட்டுங்க. அப்ப இதை காலாவதி ஆக்க வேண்டியதானே? சிஸ்டம் உங்க கை நெட்டு இருக்கு இல்ல, இவங்களை போட்டு அலைவிக்கிறவங்க நான் கரெக்டாக தான் பயன் பண்ணிருக்கேன். உங்ககிட்ட இருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன், அதை நான் கம்ப்யூட்டர்ல ஏற்றி எல்லாமே இது பண்ணிட்டேன். ஆனா இப்ப கேட்கறது வந்து என்ன கேட்கறாங்க, நீங்க பயிர் பண்ணாக்க உங்களை பயிர் பண்ணலாம், இங்க நீ ஏன் பயிர் பண்ணலாம்னு என்கிட்ட கேட்காங்க.
இது என்ன சிஸ்டம் எனக்கும் தெரியும்.
ஆழ்தமிழுக்கு என்ன பிரயோஜனம்? அவங்க அரசு மருத்துவமே சரியில்லை, அப்புறம் ஆழ்தமிழுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? இது மாணவர்களுக்கு ரொம்ப தழுவியா இருக்கு. அதாவது வந்து மாணவர்கள் பாதிக்கப்படாத மத்திய கவர்மெண்ட் தெரியும். தெரிஞ்சும் ஜிஎஸ்டி வரையும் நமக்கு தமிழ்நாட்டில் நாற்பது பர்சன்ட் மத்திய கவர்மெண்ட் போகுது. ஆனா அவங்க இருபது பர்சன்ட் அவங்க வர மாட்டேங்கிறான். நீங்க தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற மத்திய அரசு. இவங்க தமிழ் அரசு எதிர்க்கிறதுக்கு என்ன வழியோ இவங்க சாதகமா பயன்படுத்தி பாக்குறேன் நான் தமிழ்நாட்டை. இப்ப கல்வித்துறையில வந்து மகேசன் தன் பக்கம் இழுத்து அவரு செய்ய அவரா செய்ய போறது இல்லை. ஸ்டாலின் நடக்கிறதுனால அது நடக்கிறது. இருந்தாலும் இவங்க புதிய புதிய கொள்கை கல்வி, இவங்க கல்விக் கொள்கை என்ன இருக்கோ அதுதான் பயன்படுத்துவாங்க. அதுக்காக அவங்க புதுசா ஒரு கல்வி கல்வி கொள்கை எடுத்து வராங்கன்னா அதை பார்க்க மாட்டாங்க. அதுக்காக வந்து நிதி கொடுக்கறதுனா அது நிதியை எப்படி வாங்கணும்னு உங்களுக்கு தெரியும், வாங்கிடுவாங்க. அவர் அங்க அமெரிக்கா போகும்போது சொல்லிட்டாரு, நிதியை ஒதுக்குங்க அப்படி சொல்லிட்டாரு. இவங்க வந்து எந்த வாழாட்டினாலும் ஒன்றும் முடியாது. இனிமே இனிமே வாழை ஓட்டம் நறுக்கிடுவாங்க. சந்திரபாபு நாயுடு இருக்காரு, நிதிஷ்குமாரும் சரி, அவர் கைப்பாவையாக இருக்காரு. மோடிக்கு என்ன மரியாதை இருக்கும்? மோடிக்கு ஒரு மரியாதை இல்லை.
ஒன்றிய அரசு குலக்கல்வி போன்ற ஒரு திட்டத்தை கல்வி மூலமாக தமிழகத்தில் திணிக்க முயற்சிக்கிறார்கள். தமிழக அரசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக கல்விக்கு ஒதுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் அவர்கள் அனுப்பாமல் அதை தடுத்து நிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒன்றிய அரசு அந்த ஒரு நல்ல கல்வியை கொண்டு வந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே ஜனாதனத்தை புகுத்துகிறார்கள். ஜனாதனம் என்று வருகின்ற போது சாதிய கட்டமைப்பு அங்கே வருகிறது. சாதிய கட்டமைப்பு வருகின்ற போது தீண்டாமை அங்கே வருகிறது. தீண்டாமை வருகிற போது நீ தொட்டால் தீட்டு, உன்னை பார்த்தால் பாவம், கோயிலுக்குள்ளே செல்லக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, தெருவிலே நடக்கக்கூடாது என்ற நிலையெல்லாம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வருவதற்கு முன்னாடி எவ்வளவு தீண்டாமை இருந்ததோ அந்த தீண்டாமை கல்வியிலே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறதுனால்தான் மாநில அரசு அதை ஏற்க மறுக்கிறது. உண்மையிலேயே ஒரு நல்ல கல்வி கல்வியை உலகளவில் இருக்கிற ஒரு கல்வியை கொண்டு வந்திருப்பார்களானால் முதலிலே ஆதரிக்கக்கூடிய கட்சியாக தமிழ்நாடு அரசு தான் இருந்திருக்கும். ஆனால் இவர்கள் கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள நிலையை பின்னோக்கி செல்கிறார்கள்.
தமிழ்நாடு அரசு சேர்ந்தாலும் அது உண்டான நிதி வந்து தமிழ்நாட்டுக்கு வரமாட்டோம். பிஜேபி தமிழ்நாட்டில் வரும்போது அவங்க புறக்கணிக்கிறோம். ஆமா, மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க.
இது எதுக்கு அவங்க இந்த அவங்க மாநிலத்தில் எதுக்கு பண்றாங்க? நம்ம மாநிலத்தில் இல்லாததா? என்ன வளம் இல்லை இந்த தமிழ்நாட்டு இந்த தென்னாட்டில் அன்னைக்கு எம்ஜிஆர் பண்ணாரு, எல்லாமே இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. யார் பிறந்திருக்கா? இந்த பிரதமருக்கு வந்து அங்க அரிசியில நம்ம தமிழ்நாட்டுக்காரன் தான் இருக்கான். தமிழ்நாட்டை நம்பி தான் அவர் இருந்த மாதிரி இருக்காரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கலைஞருடைய என்ன பண்றாங்க? திராவிட மாடல் தான் அங்கேயும் மேல இருக்கு.
பொதுவாக சொல்றேன், அதுக்காக நான் எந்த கட்சியும் சொல்லல, பொதுவாக உள்ளது.
தள்ளிதான் ஆகணும். ஏன்னா பொதுமக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க நினைச்சு பாருங்க. டிஎம்கே பொறுத்தவரை மேக்சிமம் செய்யறது எல்லாம் செய்யறாங்க, செய்யாமலாம் இல்லை. இப்ப மகளிருக்காகவும் இப்ப மாணவர்களுக்காகவும் எல்லாம் கொடுக்கதான் செய்யறாங்க. அது வந்து இவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், நிதி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆல் ஓவர் இந்தியா அவங்க விரும்புறாங்க, எல்லாத்தையும் வந்து மத்திய பட்டியல கொண்டு போக விரும்புறாங்க. ஆனா அந்தந்த மாநிலத்துடைய சுய உரிமை வந்து பாதிக்கும். அதனால நம்ம நம்ம ஸ்டேட்ல இருக்கிற மினிஸ்டர்ஸ் வந்து அதை அலோவ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாலிசி.
மேல பாதிக்கும்.
மொத்தமே பாதிக்கான கலாச்சாரம் பண்பாடு நமக்குன்னு ஒரு செய்தி இருக்கு, ஒரு கலாச்சாரம் இருக்கு. அதை நம்ம ஃபாலோ பண்ணி அதுக்கு அடிப்படையில் நம்ம கல்வி முறையை வச்சிருக்கோம். அவங்க கார்டிலியன்ஸ் வந்து வேற மாதிரி ஒரு கல்வி மெத்தட் வச்சிருப்பாங்க. அதுவே நம்ம மேட்ச் பண்ணும்போது நமக்கு அது மேட்ச் ஆகாம போகலாம். இது கண்டிப்பா இருக்காது. ஏன்னா அடிப்படையில் யாருக்குமே இங்க அதை பத்தி நான் தெரியல. இப்போ இனி மறுபடியும் இது வந்து இது மேல இன்னும் ரொம்ப நாள் ஆகும் ரீச் ஆகிறதுக்கு. அப்ப ஆல்ரெடி இருக்கிற சிஸ்டம் எல்லாமே பாதிக்கும்.
அவங்க நீட் தேர்வு இந்த மாதிரி அவங்க ஒரு பொசிஷன் எஜுகேஷனை கொண்டு வராங்க, சென்ட்ரல் எஜுகேஷன் மாதிரி. இப்போ கேந்திர வித்யாலயம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல ஹிந்தி வரும், புரியுங்களா, சமஸ்கிருதம் வரும். இதெல்லாம் கொண்டு வரதுக்கு தான் அவங்க திட்டம் போடுறாங்க. தமிழ் தமிழ் மாத்திரம் கிடையாது, சமஸ்கிருதம் ஹிந்தி இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை கொடுக்குறாங்க. அதுக்கு நம்ம தமிழ்நாடுக்கு இடம் கொடுக்காது. தமிழ்நாடு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. யார் வாழாட்டினாலும் ஒட்டம் நடிக்கிறவங்க தமிழ்நாட்டில் உள்ள ஜனங்க போக மாட்டாங்க. ஏன்னா அது அப்ப ஹிந்திக்கு வாங்கம்பாங்க, சமஸ்கிருதத்துக்கு வாங்கம்பாங்க, எல்லா மொழியிலும் புகுத்த வருவாங்க, கண்டிஷன் பண்ணுவாங்க. அதனால நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்க இந்த இதுக்கு வாங்க, இந்த வரைக்கும் வந்தீங்கன்னா நம்ம நிதி தரோம் அப்படிங்கிறது ஒரு இதுதான், புரியுங்களா? ஒரு கிட்டி போடுறது. அப்பதான் இவங்க சரிக்கு வருவாங்க அப்படிங்கிறதுனால நிதி நிறுத்திதான் எல்லாம் வந்துருவாங்க. நிதி வாங்குறதுக்காக நீங்க சொல்றதை நான் கேட்கறேன், தலையாட்டுவாங்க. அந்த தலையாட்டுறவங்கலாம் இங்க கிடையாது. இங்க எல்லாரும் ஆமா உண்மையா இல்லாட்டினா மாத்திரம் எந்த நிதியை கொடுத்துருக்காங்க ஒழுங்கா கொடுக்க? எந்த நிதியை கொடுத்துருக்காங்க ஒழுங்கா? எந்த நிதியுமே ஒழுங்கா கொடுக்கல. அப்படி இருக்கும்போது நீ சொல்றதுதான் தலையாட்டுறதுக்கு தமிழ்நாடு இல்ல, ஸ்டாலின் இல்ல, அந்த அமைச்சர்கள் இல்ல. நீ என்ன சொல்றீங்க இதுதான் தலையாட்டக்கூடியது தமிழ்நாடு கிடையாது.
மோடிக்கு மோடிக்கு வந்து இந்தியா பூரா ஒரே நாடா இருக்கணும், பூரா அந்த அவங்க மொழியாவே இருக்கணும், இந்தியாவே இருக்கணும், அவங்க மாநில மொழி வேணும் வரணும்.
இது வந்து இந்த மெஜாரிட்டி இவங்ககிட்ட ஒன்றும் வேலை நடக்கல, இவங்களுடைய இதை ஒன்றும் பண்ண முடியல. அதனால வந்து தமிழ்நாட்டுல வந்து நம்ம கதை நடக்காது. அதனால எந்தக்குமே நம்ம போறது வழி இல்லை. நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்காரங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யணும்னு அந்த உணர்வு இல்லை பாருங்க. தமிழ்நாட்டுக்காரங்க வந்து தேசிய தலைவர்கள் வந்து யாருமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா சிதம்பரத்துல வந்து எல்லாமே காங்கிரஸ்காரங்க இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்காக பண்ணது கிடையாது. மாநில கட்சி ஏடிஎம்கேயும் ஏடிஎம்கே செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுதான் முக்கியம். அதனால இவங்க கேட்க நினைப்பாங்க, அவங்க செய்ய இதெல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமை. அது என்னமே இன்னும் வளராது என்ன பண்றாங்க. இல்ல, அது கண்டிக்கப்பட்டது கண்டிப்பா. நிதி நான் இந்த கலாச்சாரத்தை வந்து உங்க மேல திணிப்போம் திணிப்போம் அதை நீங்க ஏற்றுக்கோ, ஏற்றுக்கிட்டாதான் உங்களுக்கு காசு கொடுப்போம் அப்படிங்கிறது சரியான ஒரு நடைமுறை இல்லைல்ல. ஒவ்வொருடைய மாநிலம் இல்லைன்னா தனிப்பட்ட மனிதனுடைய கலாச்சாரத்தையும் அவங்களுடைய பண்பாடையும் பாதிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டு இன்கேஸ் அப்படி நீங்க நான் செய்யற நான் சொல்றதை நீங்க செய்யலாம், அதுக்கு பணம் கொடுக்கல, அது ஒரு உபயோகிச்ச அதிகாரம் இல்ல. நம்ம நம்ம பேசிக் சிஸ்டம் இருக்கு, நம்ம இந்த பணம் இருக்கு வச்சு மேனேஜ் பண்ண வேண்டாம். பட் இது ஏற்றுக்காத இன்னும் மாநிலங்கள் நிறைய இருக்கு இல்லையா, அது நல்ல வசதி எல்லாமே அது பெரிய அளவில் பாதிக்கும். நமக்கு நம்ம சிஸ்டம் ஃபாலோ பண்றோம் அப்படின்னா இந்த கல்வியை எடுத்துக்கலாம், கண்டிப்பா இதுக்கு அந்த ஃபண்ட்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணிக்குவோம். ஏன்னா தமிழ்நாடு மாதிரி முன்னேற்ற முன்னேற்ற மாநிலத்துக்கு அது வந்து பெரிய பிரச்சனை இருக்காது.
தமிழ்நாட்டு மாணவர்கள் எக்கேடு கெட்டால் எனக்கென்ன என்றுதான் நினைப்பார்கள். தமிழ்நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மாணவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுடைய அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் எக்கேடு கெட்டு போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை என்றுதான் மோடியும் அமித்ஷாவும் இருப்பார்கள்.
அவங்களுக்கு என்ன, தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் படிக்கக்கூடாது, கோபுரம் கட்டிட்டு ஆடு மாடு மேய்க்கணும் அப்படின்னு நினைக்கிறான் அவன். தமிழ்நாட்டில் உள்ள எஜுகேஷன்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கான், கேரளாவில ஃபர்ஸ்ட்ல இருக்கான், இவங்கெல்லாம் வரக்கூடாது, அவங்களுக்கெல்லாம் இல்லை. அதனால இவங்கெல்லாம் வந்து ஆடு மாடு மேய்க்கணும், போகணும், இல்லை அவனுக்கு அடிப்படை நிற்கணும், கை கட்டி நிற்கணும், இது ஊசி கூடாது, வெளியே வாங்கி சாப்பிடணும், அந்த காலத்து பாலிசியை கொண்டு வரான். அவன் தொழில் அவனே சொல்லணும் அப்படின்னு கொண்டு வராங்க. பாரதிய எண்ணமே அதுதான்.